நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். எங்கள் சேனலை விரும்பியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நன்றி. என்ற பாடத்துக்குள்ளார போவோம். ஒளி இயல். பிம்பம் உருவாக காரணம் என்ன? ஒளி எதிரொலிப்பு. சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் எத்தகையது? நேரான சம அளவுள்ள மாயபிம்பம். சமதள ஆடியில் தோன்றும் பிம்பம் எவ்வாறு இருக்கும்? இடவல மாற்றம் அடைந்து இருக்கும். ஆம்புலன்ஸ் வண்டியில் இடவலமாக எழுதப்பட காரணம் என்ன? முன்னால் செல்லும் வாகனம் ஆடியில் சரியாக தெளிவதற்காக. வளைந்த ஆடிகள் எவை? குழி ஆடி மற்றும் குவி ஆடி. எந்த பிம்பத்தை திரையில் உருவாக்க இயலாது? மாயபிம்பத்தை. குவி ஆடி ஏற்படுத்தும் பிம்பம் எவ்வாறு இருக்கும்? சிறிய மாயபிம்பமாக இருக்கும். குழி ஆடிகள் எங்கெங்கு பயன்படுகின்றன? முகசவரம் செய்யும் ஆடிகளில், கார் முகப்பு விளக்குகளில், மருத்துவர் பயன்படுத்தும் லென்சுகளில், சூரிய அடுப்புகளில் குழி ஆடிகள் பயன்படுகின்றன. குவி ஆடி எங்கு பயன்படுகிறது? வாகனத்தின் பின்புறம் பார்க்கும் கண்ணாடியில் குவி ஆடி பயன்படுகிறது. வானவில் தோன்ற காரணம் என்ன? முழு அக எதிரொலிப்பு. ஆசியாவின் மிகப்பெரிய எதிரொலிப்பு தொலைநோக்கி எங்குள்ளது? தமிழ்நாட்டில் ஜவ்வாது மலை ஆராய்ச்சி மையத்தில் உள்ளது. நிறப்பிரிகை கண்டறிந்தவர் யார்? Isaac Newton. வெள்ளொளி முப்பட்டகத்தின் வழியே செல்லும் போது ஏழு வண்ணங்களாக பிரிவதன் பெயர் என்ன? நிறப்பிரிகை. நிறப்பிரிகை காணப்படும் நிறங்கள் எவை? விப்ஜியார். ஊதா, கருநீலம், நீலம், பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு ஆகிய ஏழு நிறங்கள். ஒளியின் பாதை எவ்வாறு இருக்கும்? நேர்கோடாக இருக்கும். படுகோணம் எதற்கு சமம்? எதிரொலிப்பு கோணத்திற்கு சமம். பெரிஸ்கோப், கலடாஸ்கோப்பில் பயன்படும் தத்துவம் எது? முழு அக எதிரொலிப்பு. வெளியிலிருந்து பார்க்கும்போது நீச்சல் குளத்தின் ஆழம் குறைந்தது போல் காணப்படும் நிகழ்வுக்கு காரணம் என்ன? ஒளி விலகல். நீரில் வைக்கப்படும் பொருள் பெரிதாகவோ அல்லது வளைந்தோ காணப்பட காரணம் என்ன? ஒளி விலகல். கண்ணில் காணப்படும் லென்ஸ் எது? விழித்திரை லென்ஸு.
வைரங்கள் மினுமினுக்க காரணம் என்ன? முழு அக எதிரொலிப்பு. ஒரு மனிதனின் தெளிவு காட்சியின் மீச்சிறு தொலைவு எவ்வளவு? இருபத்தி அஞ்சு சென்டிமீட்டர். சர்வதேச விண்வெளி ஆண்டு எப்பொழுது கொண்டாடப்பட்டது? கிபி ரெண்டாயிரத்தி ஒன்பதில். கோளக ஆடியின் ஆடி மையத்திற்கும் முதன்மை குவியத்திற்கும் உள்ள தொலைவின் பெயர் என்ன? குவிய தொலைவு. குவிய தொலைவின் சமன்பாடு என்ன? R equal to two F. ஒளியை விரிக்கும் லென்ஸ் என்பது எது? குழி ஆடி. ஒளியை குவிக்கும் லென்ஸ் என்பது எது? குவி ஆடி. பிம்பத்தின் அளவிற்கும் பொருளின் அளவுக்கும் உள்ள தகவின் பெயர் என்ன? லென்ஸின் உருப்பெருக்கம். நிறங்களின் தொகுப்பின் பெயர் என்ன? நிறமாலை. விண்மீன்கள் மின்ன காரணம் என்ன? வளிமண்டல ஒளிவிலகல். கண்ணில் காணப்படும் விழிப்படலத்தின் பெயர் என்ன? கார்னியா. கிட்ட பார்வையை சரி செய்ய பயன்படும் ஆடி எது? குழி ஆடி. தூர பார்வையை, அதாவது எட்ட பார்வையை சரி செய்ய பயன்படும் ஆடி எது? குவி ஆடி. இந்த குவி மற்றும் குழி ஆடி எந்தெந்த பார்வையை சரி பண்ணுதுங்கிறதுக்கு குறிப்பு, கிட்ட குழி தோண்டி எட்ட குவி என்பதிலிருந்து கிட்ட பார்வை குழி லென்ஸும் எட்ட பார்வை குவி லென்ஸும் பயன்படுத்தலாம்ங்கிறது தெரியும். கிட்ட பார்வை தூர பார்வை இரண்டாலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவைப்படும் கண்ணாடி எதுன்னா இரு குவிய கண்ணாடி. ஹப்பு வான் தொலைநோக்கி என்பது என்ன? வானியல் தொலைநோக்கி. கண்ணாடி ஒளியிலை, அதாவது ஆப்டிக்கல் ஃபைபர் எதற்கு பயன்படுகிறது? செய்தி தொடர்பு சைகைகள் பரப்புவதில் பயன்படுகிறது. ஒரு ஒளியின் அலைநீளம் நான்கு மடங்காக குறைந்தால் அதன் சிதறல் அளவு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு மடங்கு அதிகரிக்கும். நண்பர்களே, நாம் இன்று பார்த்த பாடம் ஒளியியல். இது ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு அறிவியலில் இடம்பெற்ற பாடமாகும். நிச்சயம் இதிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும். எங்கள் சேனலை விரும்பியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மேலும் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இருபுற குவி லென்ஸு, குவி சமதள ஆடி, குவி குழி லென்ஸு, இணை குவி லென்ஸு, அப்புறம் இருபுற குழி லென்ஸு, சமதள குழி லென்ஸு, மற்றும் குவி லென்ஸ் எவ்வாறு செயல்படுகிறது, குழி லென்ஸ் எவ்வாறு செயல்படுகிறது என்பது அனைத்தும் இங்கே காட்டப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.